யாழ்ப்பாணம் மாதகலை புறப்படமாகவும் இந்தியா, பிரித்தானியா, லண்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சந்திரகலா Rajamohan அவர்கள் 22/2/2025 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான அப்புத்துரை அன்ன புவனேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற ராஜதுரை சுசீலாதேவி தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ராஜமோகன் மோகன் அவர்களது அன்பு மனைவியும், இளவரசி பிரபாகரன், ஆரோக்கியம், சிந்து, திலீபன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், தங்கன், லீசா, ரகு, தர்ஷினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், ரோஹித், ராக்ஸி, சுபிக்ஷா, ரக்ஷன், ரித்திக் ஆகியோரின் பாசமிகு அம்மம்மாவும், வபீஷன், சிவன், தீரன், மித்ரன், துர்கா ஆகியோரின் பாசமிகு அப்பம்மாவும், சைனம்மா, ரஞ்சிதமலர், காலம் சென்றவர்களான துரைரத்னம், சந்திரபோஸ், சந்திரகாந்தா மற்றும் குணபாலசிங்கம், சந்திரகுமாரி, சந்திரசேகரி ஆகியோரின் அன்பு சகோதரியும், தேம்பாமலர், காலம் சென்ற செல்வமோகன் மற்றும் சுசீந்திரமோகன், காலம் சென்றவர்களான விஜயமோகன், ரவீந்திரமோகன் மற்றும் கிருபாமலர், கிருஷ்ணமோகன் ஆகியோரது அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.